காலமெடா கண்மணியை மகனே. ஓ
காலமடா காலமடா கண்ணே எந்த மகனே, இந்த காலமது இல்லை என்றால் துக்கம் இல்லை சுதனே.
காலமெடா காலமெடா கண்மணியை மகனே, கலமதை தவற விட்டாய் நேரமில்லை சுதனே.
காலமது இல்லை என்றால் துக்கம் இல்லை சுதனே.
காலமதை விட்டு விட்டால் துக்கமில்லை மகனே.
நாடு இழந்தோம் நகர் இழந்தோம் நாட்டு மக்களை பிரிந்தோம் மகனே மகனே என் மகனே.
நாடு இழந்தோம் நகர் இழந்தோம் நாட்டு மக்களை இழந்தோம் மகனே.
நாடு இழந்தோம் நகர் இழந்தோம் நாட்டு மக்களை பிரிந்தோம் பொன்னிழந்தோம் பொருள் இழந்தோம் பூச்சக்கரை கூட இழந்தோம். பொன்னிழந்தோம் பொருள் இழந்தோம் பூச்சக்கரை கூட இழந்தோம்.
காலமெடா காலமெடா கண்மணியை மகனே, கலமதை தவற விட்டால் நேரமில்லை சுதனே.
காலமடா காலமடா காலமது இல்லை என்றால் துக்கம் இல்லை சுதனே, துக்கம் இல்லை சுதனே, துக்கம் இல்லை சுதனே என்று என் அன்பு மகனையும் நான் பிரிந்து இந்த பாவி நான் தன்னந்தனியாக காசி மாநகரத்திலே புலம்பிக் கொண்டிருந்த பொழுது தரகர ஓடி வந்து என்னை இருக்க பிடித்து அடித்து துன்புறுத்தி கிட்டி கெட்டி படாத பாடுபடுத்தி என்னை பம்பரம் போல் சுற்றி வைத்து கொடடா தரகு சம்பளத்தை என்ற கிட்டியை கட்டி அடிக்க, சுவாமி என்னிடத்தில் மிச்சம் இல்லையே சுவாமி, என்னிடத்தில் மீதம் திரவியம் இல்லையே என்று நான் வாக்குரைக்க, நீ ஒருவன் மாத்திரம் இருக்கிறாய் அல்லவா? உன்னை விலை கூறி உன் சரீரத்தை விற்று எனக்கு சேர வேண்டிய 10,000 பொன்னை கோடு என்று தெரிவிக்க, அன்னவர் தெரிவித்த மாத்திரத்திலே தெரு தெருவாக, காசி நகரத்தினுடைய தெரு தெருவாக, வீதி வீதியாக 56 தேசத்தை மாண்ட இந்த மகா சக்கரவர்த்தி ஹரிச்சந்திரன் என் சரீரத்தை விலை கூறி வந்தேன் ஐயா, என் சரீரத்தை விலை கூறி வந்தேன். தெரு தெருவாக விலைகள் கூறினான்,
தெரு தெருவாக விலைகள் கூறினார். தெரு தெருவாக விலைகள் கூறினார்.
தெரு தெருவாக விலைகள் கூறினான்,
தெரு தெருவாக விலைகள் கூறினார்.
தெரு தெருவாக விலைகள் கூறினான்.
தெரு தெருவாக விலைகள் கூறினார்.
நான் வாரே, நான் வந்தேன்.
நான் இங்கு வந்தேன்.
தெரிந்த நாட்டினில் அறிந்து கொள்பவர்,
தெரிந்த நாட்டினில் அறிந்து கொள்ளுவார்.
தெரிந்த நாட்டினில் அறிந்து கொள்பவர்
தெரிந்த நாட்டினில் அறிந்து கொள்ளுவார்.
யாரும் இல்லையோ, யாரும் இல்லையோ.
இல்லையோ யாரும் இல்லையோ.
திருச்சங்கு பெற்ற செல்வன் ஹரிச்சந்திரன்,
திருச்சென்ற பாலன்
வேலைகள் எதுவும் தெரிய வாராது.
தலைகள் ஒன்றும் தெரிய வராதுனார்.
பச்சை பிள்ளைக்குள்ள புத்தி எனக்குண்டு,
பச்சை பிள்ளைக்குள்ள புத்தி எனக்குண்டு.
வீட்டுக்கு பூட்டாக காத்து கொண்டிருப்பேன்.
வீட்டுக்கு பூட்டாக காத்து இருப்பேன்.
தாய்மார்களே, காசி மாநகரம் என்பது 4448 வீதி என்பார்கள். 4446 வீதியும் வலம் வந்து விட்டேன். உயர்குலத்தோர் யாரும் என்னை விலை கொடுத்து வாங்குவதற்கு முன் வரவில்லை. காசி மாநகரத்தினுடைய 4447வது வீதி என்பது தாசிகள் வாழக்கூடிய வீதி என்பார்கள். அங்கே சென்று, அம்மா, நான் உங்களுக்கு மகனாக பணிவிடை செய்வேன், என்னை 10,000 பொன் கொடுத்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தாசிகளிடத்திலே மன்றாடினேன். அம்மா, தாசிகளானாலும் தான் விலையாகுவேன்,
தானம் கொடுத்த பேர்
அந்த தாசிக்கு தாசனை வேலைகள் யாவையும்
தாதிகள் தேவையோ
நான் செய்குவேன். அவர்களும் என்னை விலை கொடுத்து வாங்குவதற்கு முன் வரவில்லை. தரகர் தெரிவித்தார், ஹரிச்சந்திரா, உனக்கு எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும்